Welcome to Tamil Rock Tech. நம்ம தமிழ் ராக்டெக் சேனலில் பக்கம் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி எந்த வீடியோ பற்றி பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நல வாரியத்தில் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை எப்படி செக் பண்ணுறோன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தொழிலாளர்கள் நல வாரியத்தில் ரினிவலு, அமைன்மெண்ட்டு, அப்டேட்டு, நீங்கள் இந்த நல வாரியத்தில் எந்த விதமான கரெக்ஷனாக இருந்தாலும் அதை நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் நம்பரை வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. அந்த அப்ளிகேஷன் நம்பரை வச்சு அதனுடைய ஸ்டேட்டஸை எப்படி செக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வெப்சைட்டில் பார்க்க போகிறோம். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா first T N U W W B dot T N dot government dot என்ற வெப்சைட்டுக்குள்ளே போய்க்கிங்க. அதில் போனீங்கன்னா ஃபஸ்ட் இருக்குல்ல லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பேஜ் வந்துடும். அந்த பேஜில் லெஃப்ட் சைட் டாப்பில் இந்த மெனு பட்டன் இருக்குங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே விண்ணப்ப நிலைன்னு இருக்குது பாருங்கள், செகண்டு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை பாருங்கள், விண்ணப்ப நிலையை அறிய உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பருக்கு பார்த்தீங்களா, அது இங்கே டைப் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டில். செகண்டு உங்களுடைய மொபைல் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. எந்த மொபைல் நம்பர்னால் இந்த நல வாரியத்தில் நீங்கள் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணும்போது எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பரை இங்கே டைப் பண்ணிக்கோங்க. சர்ச்சுன்ற கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், உங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் எல்லாமே வந்துடும். ஃபஸ்ட்டு உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பரு, நெக்ஸ்ட்டு சே உங்களுடைய நேமு, நெக்ஸ்ட்டு நீங்கள் எந்த தொழிலாளர் தொழிலாளராக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாம் ஒரு திருத்தத்துக்காக பண்ணியிருக்கோம், அதாவது அமைன்மெண்ட்ஸு. அதாவது பார்த்தீங்கன்னா நாம் அப்ளிகேஷன் எதுக்கு இதில் போட்டிருக்கோன்னா, நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து இந்த தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தில் டேட் ஆஃப் பர்த்து தப்பாக இருக்கிறதுனால நம்ம அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்காக அப்ளிகேஷன் போட்டிருந்தோம். அந்த அப்ளிகேஷன் போட்ட டேட்டு என்னென்னு வருது பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு நம்மளுடைய அப்ளிகேஷனு எப்படி செக் பண்ணுறதுன்னு பாருங்கள். இந்த அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அது டேட்டு. நெக்ஸ்ட்டில் வந்து இந்த பாருங்கள் ரிமார்க்ஸில் வந்து இருக்குது பாருங்கள், எதுக்காக நம்ம அப்ளிகேஷன் போட்டோன்னு, தொழிலாளர் வயதுக்கான சான்று ஆவணம், மாற்றுச் சான்றிதழ் மற்றும் பிறந்த தேதி சான்றிதழ் பதிவேற்றவும். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம டேட்டா பட்டு க டேட்டா பர்த் கரெக்ஷன் பண்ணுறதுனால அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் மென்ஷன் ஆகிருக்கிற மாதிரி ஒரு டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ண சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் சப்மிட் அந்த மாதிரி என்ன டாக்குமெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த்து சேஞ்ச் பண்ணணுன்னா பள்ளி சான்றிதழ், அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் படித்த சர்டிஃபிகேட்டை வந்து அப்லோட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணலாம். இதுக்காக நாம் இந்த ரெண்டு சர்டிஃபிகேட்டுமே இல்லாதனால நாம் வேறு ஒரு டாக்குமெண்ட் கொடுத்தோம். அதனால் வந்து அவங்க அதை அக்செப்ட் பண்ணல. நெக்ஸ்ட்டு வந்து மறுபடியும் நம்ம கிளாரிஃபிகேஷன் கேட்டிருந்தாங்க. அதுக்காக நம்ம பத்தொம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து மறுபடியும் நம்ம அப்லோடு பண்ணோம். அதை டாக்குமெண்ட்டை, ஸ்கூல் டாக்குமெண்ட்டை நம்ம வந்து அப்லோடு பண்ணியிருக்கோம். அதனால தான் வந்துட்டு கிளாரிஃபிகேஷன் ரீபில்டுன்னு வருது. பாருங்கள், இப்படி தான் நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷனை நம்பரை வச்சு எப்படி உங்களுடைய ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இப்படி தான் நீங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காத லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.